வணக்கம், Sivame Guruvarul. இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வரலட்சுமி நோன்பை பற்றி. வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது திருமணமாகாத கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிச்சாங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடைபெறும், பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். இந்த வரலட்சுமி விரதங்கிறது வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடிய இந்த நாளில் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது அந்த மகாலட்சுமியே நேரடியாக வீட்டுக்கு வந்து எல்லா செல்வங்களையும் நமக்கு தருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ இந்த வரலட்சுமி நோன்பு பலவிதமாக கடைபிடிக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் அவங்க சூழ்நிலையை பொறுத்து. ஓரளவு சிறப்பாக செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அம்பாலா அலங்காரம் பண்ணி, அம்பாலா அலங்காரம் பண்ணுறதுனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலசம் வச்சு கலசத்தில் சில வாசனை பொருட்களை போட்டு தேங்காய் வச்சு அதுக்கு சிகை அலங்காரம் பண்ணி அம்பாலை ஒரு உருவமாக பாவித்து அதுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள், ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது பருப்பு பாயாசம், சக்கரை பொங்கல், இந்த மாதிரி நமக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த மாதிரி. அதே மாதிரி சாமிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லட்டு, ஜிலேபி இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் வச்சு, வெண் பொங்கல் இந்த மாதிரிலாம் வச்சு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் படைச்சி வாசனை பொருட்களால் அலங்காரம் பண்ணி தூப தீபம் காட்டி சுமங்கலி பெண்கள்கிட்ட தாம்பூலம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இது ஒரு சில வழக்கம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி முடியாதவங்க வீட்டில் சிம்பிளாக சாமி படத்தை வச்சு அந்த சாமி படத்துக்கு அலங்காரம் பண்ணி அதில் நோன்பு கயிறு வச்சு தூப தீபம் காட்டி வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நைவேத்தியம் பண்ணி அம்பாலை வழிபாடு பண்ணுவாங்க. இது ஒரு விதம். ஆனால் இது எதுவுமே செய்ய முடியலைங்க, ஆனால் அந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், அந்த அம்பாலோட அனுகிரகம் எங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. அதுக்கு ஒரு சிறிய எளிய வழி நான் இப்போ சொல்கிறேன். என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான வழி தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படம் அல்லது ஏதோ ஒரு அம்பாள் படம் இருக்குது. மகாலட்சுமி படம் இல்லைன்னா வேறு ஏதாவது அம்பாள் படம் இருந்தால் அது மகாலட்சுமியாக நீங்கள் நினச்சிக்கோங்க. இல்லை மகாலட்சுமி படம் இருந்துச்சுன்னா அந்த படத்துக்கு முன்னால் 2 நெய் தீபம், 2 விளக்கை வச்சு நெய் விட்டு அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களை சொல்லணும். இது எப்போ செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் கரெக்டாக 6 மணிக்கு அந்த 2 விளக்கை நெய் தீபம் ஏற்றி வச்சு அந்த மகாலட்சுமியோட பீஜ மந்திரம் இதை மட்டும் சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு வரலட்சுமி பூஜை முழுக்க நாள் முழுதும் செஞ்சு விரதம் இருந்து அந்த அம்பாளை வேண்டி என்ன உங்களுக்கு வரம் கிடைக்குமோ அதே வரம் எளிதாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மந்திரம் மூலிமா அந்த அம்பாள் அருள் புரிவாள். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் முதல்லயே சொன்னேன். 2 விளக்கு ஏற்றி வச்சுட்டு கரெக்டாக 6 மணிக்கு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை அமைதியாக உட்காந்து மகாலட்சுமியை மனசில் நினச்சி இந்த வருடம் முழுவதும் எங்கள் கூடயே இருந்து எல்லா செல்வங்களையும் கொடுக்கணும்னு மனசார வேண்டிக்கோங்க. அந்த மந்திரத்தை இப்போ நான் சொல்கிறேன். அதை திரும்ப திரும்ப ஒரு 108 முறை நீங்கள் நல்லா கேட்டுட்டு சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. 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 இது போன்று இந்த மந்திரத்தை கேட்டிருப்பீங்க. இது போன்று 108 தடவை தொடர்ந்து சொல்லி அந்த அம்பாள்கிட்ட உங்களோட மானசீகமாக உங்களுக்கு என்ன வர வேணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த அம்பாள் வந்து எல்லா செல்வங்களையும் நீங்கள் கேட்குற எல்லா வரத்தையும் இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு உங்களுக்கு கொடுப்பா. இதை நல்லா தெளிவாக கேட்டுட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Sivame Guruvarul.